Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இ சேவை ஃப்ரான்சைஸ் ஐடி வாங்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஃப்ரான்சைஸ் ஐடி வந்து எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஐடி வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணவங்க ட்ரைனிங் வந்து எப்படி வந்து அட்டன் பண்ணுறது, ஆன்லைன் ட்ரைனிங் இருக்குமா ஆஃப்லைன் ட்ரைனிங் இருக்குமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொட்டீனாகவே வந்து கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க. இண்டிவிஜுவலாக எங்கிட்ட நிறைய பேருமே வந்து கேட்டிருக்கீங்க. இந்த ட்ரைனிங் வந்து எப்படி வந்து நடத்துவாங்க, அந்த ட்ரைனிங் வந்து எப்படி வந்து நம்ம வந்து போகிறது, என்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் நண்பா. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய நபர்கள் வந்து இ சேவை ஐடி வாங்கி வச்சிட்டிங்க, எல்லாருமே வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஷாப்பில் போர்டெலாம் விட்டதுக்கப்புறம் ட்ரைனிங் வந்து எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி வந்து T N E G A வந்திருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து T N E G இது ஃப்ரான்சைஸ் ஐடி ஓப்பன் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு பாப்பப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல கீழே நீங்கள் படித்து பார்க்கும்போது வந்து ட்ரைனிங்க்கு உண்டான ஆஃப்லைன் இது ட்ரைனிங் சென்டருக்கான லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு சிப் ஃபைலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சிப் ஃபைலை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்டான ட்ரைனிங் சென்டருடைய அட்ரஸ்ஸு. அது எந்த ட்ரைனிங் சென்டர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யார் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைன் பண்ணுவாங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய இமெயில் ஐடி, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் முதற்கொண்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து சென்னையில் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சென்னையில் வந்து இ சேவை மையம் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ரைனிங் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் வந்து டேட்டும் டைமிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. நான் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது இந்த லிஸ்ட் வந்து இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு காலையில் டென் தேர்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எந்த அட்ரஸ் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து போயே ஆகணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து கம்பல்சரியாக போய் தான் ஆகணுமா, போகலை அப்படின்னா வந்து ஐடி வந்து பிளாக் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து சில பேருக்கு வந்து சம் டவுட்ஸ் வந்து இருக்குது. ட்ரைனிங் வந்து எப்போ கொடுப்பாங்க, ஏன்னா எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து போட தெரியல, எப்படி வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியல, ட்ரைனிங் வந்து எப்போ கொடுப்பாங்க, ஆன்லைன் ட்ரைனிங் வந்து இன்னும் எனபிளே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. பட் ஆன்லைன் ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு வந்து கொடுக்கல. ஃபஸ்ட்டு பேட்ச், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இ சேவை, இந்த ப்ரைவேட் இ சேவை செக்டர் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் ட்ரைனிங் வந்து ஓப்பன் அந்த நம்ம நம்ம சென்டருடைய ஐடி போட்டாலே வந்து பாஸ்வேர்டு வந்து ஓடிபி வருது. அதை பேஸ் பண்ணி நம்ம நம்ம வந்து ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அது ஒரு ரெக்கார்டட் வெர்ஷனாக வீடியோ வச்சிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பட் ஆஃப்லைன் ட்ரைனிங்கிறத வந்து இது வந்து ரெண்டாவது பேட்ச் மேலேயே உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்களேன். T N E G A ரெண்டாவது பேட்ச் வெர்ஷன் ரிவிஷன் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டேட் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு வந்து ப்ரொடக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறதா வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படிங்கிறபோது நீங்கள் ஆஃப்லைன் ட்ரைனிங்கில் போயிட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். ஆஃப்லைன் ட்ரைனிங்கில் ஏதாச்சும் கொஸ்டின் கேட்பாங்களா, இன்டர்வியூ மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி வச்சு சிஸ்டத்தை வச்சு இந்த மாதிரி பண்ணணும், இந்த விஷயங்கள் நீங்கள் வந்து கடைபிடிக்கணும், கஸ்டமருக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும், இ சேவைனா என்ன, இ சேவையில் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து போடலாம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாமே தமிழில் தான் இருக்கும், இங்கிலீஷில் கிடையாது. யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்கள் உங்கள் மாவட்டத்துக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ட்ரெயினர் வந்து வருவாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது யார் வந்து இ சேவை ஐடி வாங்கி வச்சுருக்கீங்களோ அவங்க போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். இல்லை உங்கள் ஷாப்பில் வந்து எம்ப்ளாயி வச்சுருக்கீங்க அப்படின்னா எம்ப்ளாயி ம மட்டும் போனாங்கனாலும் ஓகே தான், இல்லை ஓனர் போனீங்கனாலும் ஓகே தான். ஆனால் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்க வந்து போங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் அந்த இடத்துல போனால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு தயக்கம், ஒரு பயம் எல்லாமே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஒரு என்டர்பிரனர் நம்ம எல்லாருமே, சரிங்களா? அப்படிங்கிறனால நம்ம என்றைக்குமே வந்து பயப்படக்கூடாது யாருக்கும். நம்ம வந்து துணிஞ்சு நம்மளுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் பாயிண்ட்டை கண்டிப்பாக வந்து வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் குரூப்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். அங்கே வந்து உங்களுடைய ஒப்பீனியன் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான ஆப் ஆப்ஷனுமே நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் பிஸ்னஸ் வந்து நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த குரூப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பீப்புள் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பீப்புள் தான். நீங்களுமே இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் தேவைப்பட்டாலும் இந்த இடத்துல நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது சம்மந்தமாக உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நிறைய பீப்புளாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே இந்த குரூப்பில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம இ சேவை எப்படி வந்து டெவலப் பண்ணலாம், நம்ம ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி வந்து கொண்டு போகிறது, நம்ம வந்து ஜெயிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த குரூப்பில் நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான ஜாயின் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த குரூப்பில் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இ சேவை சர்வீஸ் சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இ சேவை அப்டேட்டில் சந்திப்போம். Thank you, all the best.